வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சாட்டர்டே வந்து ஈவினிங் வந்து டைம் பாஸ் பண்ணணுன்றதுக்காக வெளியே போகலாம், வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோன்றதுக்காக வெளியே கிளம்பணும். திருவான்மியூர் பீச்சு அங்கே போயிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிண்டிக்கு வந்துட்டு கிண்டியில் வந்து கத்திப்பாரா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே பாலத்துக்கு கீழே வந்து அப் டவுன் காஃபி ஸ்டால் அங்கே போயிட்டு அப்படியே வந்தோம். ரொம்ப நல்லா ஜாலியாக இருந்தது. ஃபேமிலியோடு குடும்பத்தோடு ஒரு நாள் வந்து என்ஜாய் பண்ணது ரொம்ப நல்லா இருந்தது. திருவான்மியூர் பீச்சு தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. திருவான்மியூர் பீச்சு வந்து சாட்டர்டே பசங்களுக்கு வேறு எல்லாருக்குமே லீவு விட்டுட்டாங்க இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு கூட்டம் இருந்தது. ரொம்பன்னு சொல்ல முடியாது. எல்லாருமே பீச்சு தண்ணியை ரசித்து பார்க்குறது மட்டும் இல்லை, பீச்சு தண்ணியில் ஆட்டமும் போட்டாங்க. இதில் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணுறது. என்றைக்காவது ஒரு நாள், எப்போவுமே வந்து ரெகுலர் லைஃபு, ஆஃபீஸ் போகிறது வீட்டுக்கு வர்றது, ஆஃபீஸ் போகிறது வீட்டுக்கு போகிறதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கே வாழ்க்கை.
ஆகும். வருவாங்க. இல்ல என்ன இருக்கு தண்ணியில போய் நிக்கிறதுக்கு? பீச்சுக்கு வந்து தண்ணியில நிக்காம எவ்ளோ கிட்ட வருது பாரு அல.
இதில் வந்து என்றைக்காவது ஒரு நாள் வந்து குடும்பத்தோட அந்த நேரத்தை செலவு பண்ணும்போது ரொம்பவே மனதுக்கு
அப்படியே மேல வானமும் அலையும் ஒன்னா இருக்கு.
போமா, போயிட்டு வாமா.
மகிழ்ச்சியாக இருந்தது.
ஏன் ஆஹா.
அப்படி தான் நான் என்னுடைய மகள், மருமகன், மகன், மருமகள் அனைவருமே
போயிட்டு
அப்பா இங்க பாரு.
வந்து என் கணவரோடு நாங்கள் வந்து பீச்சுக்கு புறப்பட்டோம். திருவான்மியூர் பீச்சில் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக
இந்த ரோடு அப்படியே இதுக்கு போகுமா, வீட்டுக்கு போகுமா?
பீச்சுக்கா?
இந்த ரோடு
இருக்குன்றதுனால திருவான்மியூர் பீச்சை வந்து நாங்கள் செலக்ட் பண்ணி போனோம்.
எவ்வளோ தூரம்
சும்மா ரோடு இங்க பாரு, நல்லா கார்ல வருது.
ரொம்ப நல்லா இருந்தது. அது மட்டும் இல்லை, இதில் வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, சின்ன சின்ன பசங்களை தண்ணியில் விளையாடுறாங்க, பேரண்ட்ஸ் வந்து மண்ணில் உட்காந்துக்கிறாங்க. குழந்தைங்கிட்ட பெரியவங்க பாதுகாப்பாக யாரும் இல்லாதது ரொம்பவே மனதுக்கு வருத்தம் தரக்கூடிய விஷயமா இருந்தது. ஓரளவுக்கு ஒரு 2 மணி நேரம் நாங்கள் அப்படியே பீச்சில் வந்து பீச்சு தண்ணியை பார்த்துட்டு பசங்கள்லாம் விளையாண்டாங்க. பீச்சில் தண்ணியில் கொஞ்சம் தூரம் நின்றுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் புறப்பட்டோம்.
வாங்க தண்ணில இருக்கீங்க.
அடுத்து வந்து காஃபி
போமா போமா, நான் நிக்கலாமா?
ஆ
சாப்பிட்லான்ட்டு கிண்டி
நிக்க போறியா?
இந்தாங்க புடி. எவ்வளோ தூரம்
கிண்டி கத்திப்பாரா பாலத்துக்கு கீழே வந்து அப் டவுன்ற இடத்துக்கு போனோம்.
சும்மா ரோடு.
இங்கே வந்து பொழுதுபோக்கு அம்சமாக என்னென்னா ஸ்டால்லாம் இருக்குது. ஃபுல்லாகவே வந்து லைட் டெக்கரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. காஃபி ஸ்டால் இருக்குது, ஸ்நாக்ஸ் ஸ்டால்லாம் இருக்குது. டைம் பாஸ்க்காக இங்கே நிறைய பேர் கார் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. காஃபி 30 ரூபா தான், அது ஒரு ஓகே. இட்லி ஒன்று பார்த்தீங்கன்னா 70 ருபீஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால நாங்கள் இட்லியெல்லாம் வாங்கலை, வெறும் காஃபி குடிச்சிட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டோம். பக்கத்தில் வந்து ஷாப்பிங் போகலான்னா எதுவுமே நமக்கு ஏற்ற மாதிரி விலையில இல்லை, எல்லாமே ரொம்ப காஸ்ட்லிங்க. டைம் பாஸ்க்காக கொஞ்சம் கார் வச்சுருக்கவங்க வந்து இங்கே வந்து டைம் பாஸ் பண்ணிட்டு போகிறாங்க. நிறைய வந்து காஸ்ட்லியாக இருக்கிறதுனால எதுவுமே நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணலை. நேராக நாங்களும் வீட்டுக்கு புறப்பட தயாரானோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.